Allah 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 Allah.
ஆகவே அன்பர்களே, அந்த நாளை சிந்தனையில வச்சு அல்லாஹ்வை சமாதானப்படுத்தி. ஆகவே அன்பர்களே, இப்போ இந்த புனிதமிக்க இரவில உங்களுக்கு என்ன நான் ஜாடை காட்டுறேன், யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலாவுடைய அன்பை பெறணும்னு ஆசை இருக்கும், நீங்க நல்ல அமலை செய்ய முடியல, குற்றம் குறை செய்யணும், அதை பத்தி நீங்க பொருட்படுத்த, நீங்க குற்றம் செய்யாம இருக்க முடியாது, நானே இருக்க முடியல, உங்களுக்கு என்ன புத்தி சொல்லுது? முடியாது. ஏன்னா வாப்பா அம்மா போன வழிதான் நமக்கு. ஆனா வாப்பா அம்மா போன வழியில கடைசி வரைக்கும் போகுது. வாப்பா அம்மா சுவர்க்கத்துல அல்லாஹ் தடுத்த இடத்துக்கு போன பிறகு மன நிம்மதியா இருந்தார்களா? அதான் கேள்வி. இல்லை, அழுதார்கள். 300 வருஷம் அழுதார்கள். அல்லாஹ் சமாதானம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு பக்கம் விட்டான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஒரு பக்கம் விட்டான். கடைசியில இருவரும் சந்திச்ச இடம் ஜித்தா. அரஃபாவில் சந்திச்சாங்க, ஜித்தாவில் அடங்கி இருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். விளங்குச்சுங்களா? ஆகவே அன்பர்களே, அப்ப என்ன தெரியுது? அல்லாஹு தாலா எல்லா சௌபாக்கியங்களும் கொடுப்பான், எல்லா சந்தோஷங்களையும் கொடுப்பான், எல்லா சுகத்தையும் கொடுப்பான். எப்ப கொடுப்பான்? நாம் அல்லாஹு தாலாவை சந்தோஷப்படுத்தி கொண்டிருந்தால், அல்லாஹு தாலாவை மனம் வருந்தும்படியாக நடந்து கொண்டே இருந்தால், அந்த நிலையில வாழ்வு இருந்தாலும் கொஞ்சம் பயப்படணும். அதை இஸ்தித்ராஜ் என்று சொல்றாங்க. அல்லாஹ் விட்டு பிடிக்கிறான், அல்லாஹ் விட்டு பிடிக்கிறான். அன்பர்களே, அதற்கு பிறகு தாழ்வு வந்துச்சு, சகிக்க முடியாது, நம்மளால தாங்க முடியாது. ஆகவே முன்கூட்டியே தௌபா செஞ்சுங்க. எப்படி தௌபா செய்யணும்? அப்ப தௌபான்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அந்நதமு தௌபத்து என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது மனம் வருந்துவது தான் தௌபா. சில பேர் தௌபா தௌபான்னு இப்படி அடிச்சுக்கிறான், சில பேர் தௌபா தௌபான்னு இப்படி அடிச்சுக்கிறான். அதுக்கு பேர் தௌபா இல்லைங்க. அந்நதமு தௌபத்து. நதாமத்து என்ன சொன்னா கை சேதப்படுறது, வெக்கப்படுறது, பச்சாதாபப்படுறது. யா அல்லாஹ் கருணை கடலா ரப்பே, நீ கொடுத்த கண்ணாச்சு ரப்பே, பார்வை நீ தானே கொடுத்திருக்கிற, ஒரு செகண்டுக்கு நீ பார்வை வாங்கிட்டா என் கதி என்ன ஆகும்? குருடனா போயிடுவேன் ரப்பே. அப்ப பிறவியிலேருந்து தாயுடைய வயிற்றிலே இந்த கண்ணை கொடுத்து பார்வையை கொடுத்து என்ன கொண்டு வந்தியா அல்லாஹ், நீ கொடுத்த அந்த கண்ணை உனக்கு பொருத்தம் இல்லாத வஸ்துக்களை நான் பார்த்துட்டேன்னு ரப்பே, அதுக்காக வெக்கப்படும். யா அல்லாஹ் இந்த காது நீ தானே கொடுத்த ரப்பே, இந்த காது நீ கொடுத்த நோக்கத்தை புரியாம நான் சதா சினிமா சங்கீதங்களை கேட்டே ரசிக்கிறேன் ரப்பே, அப்ப நீ வருத்த, என் மேல நீ வருத்தப்பட்டா என் கதி என்ன ஆகும் என்று பயப்படுவதற்கு பேரு தக்குவா. விளங்குச்சுங்களா? யா அல்லாஹ் இந்த நாவு நீ கொடுத்தது அல்லவா? ஒவ்வொருத்தன் பேச முடியாம ஏங்குறான தவிக்கிறான் ரப்பே, நீ கொடுத்த நாவால நான் எவ்வளவு பொய் சொல்றேன், எவ்வளவு புறம் பேசுறேன், எவ்வளவு கோல் சொல்லி கலகங்களை மூட்டிவிட்டேன், எவ்வளவு வீணான பேச்சு பேசினேன். யா அல்லாஹ் இந்த நாவு கொடுத்த நீ நாளை கியாம நாளையில கேட்டா என் கதி என்ன ஆகும்? உன்னை சந்தோஷப்படுத்தாம உன்னை வருத்தப்படுத்துறேன்னு அல்லாஹ் என்று நீ வெட்கப்படுவியே, அதுக்கு பேரு தௌபா. தௌபா என்றால் மனம் திரும்புதல்.
தௌபா என்று சொன்னால் அல்லாஹ்வை சங்கடப்படுத்தக்கூடிய அடியான் அவனை சந்தோஷப்படுத்துறதுக்கு பாடுபடுறது மாறி. அன்பர்களே, அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம மலையை தூக்கணுமா? யா அல்லாஹ், முன்ன கொஞ்ச நாள் சங்கடப்படுத்திட்டு அதனால ஒரு மூட்டை மண்ணில் தலையில வச்சுக்கிட்டே ஒரு வருஷமா நிக்கிற ரப்பே, நீ என்ன மன்னிச்சு அப்படி சொல்லணும் அல்லாஹ் கிட்ட. இப்படி அல்லாஹ்வை சமாதானப்படுத்தணும். அந்த மாதிரி சிரமத்தை அல்லாஹ் வைக்கவும் இல்லை. அல்லாஹ் என்ன சொன்னான்? என் அடியானே, என்ன வருத்தப்படுத்துனது உண்மைன்னு நீ ஒத்துக்கிற அடியான், நான் சொன்னதுக்கு நீ மாத்த செஞ்சு நப்சு இப்ப ஷைத்தான், நீ வேணும்னு செய்ய இல்லை, உன்னை கெடுத்தது உன் நப்சு, உன்னை கெடுத்தது ஷைத்தான், உன்னை கெடுத்தது சகவாச கூட்டாளிகள், அது எனக்கு தெரியும் அடியானே. ஆகையினால நீ என்ன சமாதானப்படுத்துறதுக்கு மலையை தூக்க வேணும், கடலை இறக்க வேணும், பெரிய பாரமான செயல் செய்ய வேணாம். வேற நீ என்ன செய்? யாரெல்லாம் நான் தவறு செய்தது உண்மை, உன் மனசை சங்கடப்படுத்திட்டு ரப்பே, நீ கருணை கடலா இருக்கிற, என்னை இப்படி வளர்க்கிற, இப்படி எல்லாம் பராமரிக்கிற, உனக்கு நான் மாறு செஞ்சுட்டு அல்லா என்னை மன்னிச்சிரு அல்லான்னு சொல்லு. அன்பர்கள் விளங்குச்சுங்களா? இதையும் நீங்க விளங்க இல்லைன்னா அதுக்கு மேல விளக்குறதுக்கு எனக்கு ஆற்றல் இல்லை. நான் பலகீனமான அடியா, இதுக்கு மேல சொல்ல முடியாது. ஜாட மாடே சொல்லிவிட்டேன் உங்களுக்கு. ஆக நான் அல்லாவை கொடூரமானவனா காட்டுற மாதிரி தெரியுதுங்களா? அப்படி தெரியுது. அல்லாஹ் கருணையே உருவான். ஆனா அன்பர்களே, நாமளும் வெட்கப்பட கடமைப்பட்டோம். பாருங்க, நான் ஒரு கிதாபு பார்த்தேன், கஷ்ஃபுல் மஹஜூப், அதுல எழுதிருக்கு, பாவம் செஞ்சவன் கெட்டவன் இல்லையா. ஏன்னா பாவம் என்பது 2-3 வினாடியில நிகழ்ந்து போடும். எந்த பாவமும் சில வினாடிகள்ல நிகழ்ந்து போடும். மறுபடியும் மனுஷன் தௌபா செய்வான், அல்லாஹ் மன்னிச்சிடுவான். அல்லாஹ் கிட்ட ரொம்ப கெட்ட மனுஷன் யாரு? வெறுப்புக்குரியவன் யாரு? ஒரு பாவத்தை செய்யற ஆசையை மனதில சுமந்து கொண்டு அதற்காக சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து கொண்டு உலாவி கொண்டே இருக்கிறான் பாருங்க. தான் மனசுல வந்த ஒரு பாவத்தை செய்யறதுக்கு ஆசையில அதற்கான சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து உலாவி வர்றான். மனுஷன் போறான் வர்றான், போன வந்த இடத்துல பாவம். இப்போ ஒரு மனுஷன் பஸ்ல போறான், மெரினா பீச்ல போறான், தான் போறான் ஆபீஸுக்கு போறான், போற பஸ்ல ஒரு அந்நிய பொண்ணு உட்கார்ந்துருந்தான். சைத்தான் பார்க்க சொன்னா பார்த்துட்டான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒரு மனுஷன் மெரினா பீச்சுக்கு இதுக்குன்னே போறான். சில பேர் காத்து வாங்க போறான், சில பேர் வரக்கூடியவர்களுடைய அழகை ரசிக்க போறான். விளங்குச்சா நண்பர்களே? அப்ப அந்த பாவ சிந்தனையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சந்தர்ப்பங்களை பார்த்து பல காலமாக அந்த பாவ சிந்தனையை உள்ளத்துல தாங்கி இருக்கிறானே, அந்த அடியான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பான். அல்லாஹ் சொல்றானே, என் அடியானே, நீ என்ன பாவ சிந்தனையை கல்புல சுமந்துட்டு இருக்கிற, அடியார்களுக்கு தெரியாது, எனக்குமா தெரியாது, உனக்கு வெக்கமா இல்லை? உன் உள்ளத்துல வர்ற பாவ சிந்தனை நான் நண்பர்களே, இந்த புனிதமிக்க ராவை பயன்படுத்தி மணி இப்ப சற்றேறக்குறைய ஓஹோ மணி 2 போகுது. இதுக்கு மத்தியில திக்ரு செய்யணும், 3 மணிக்கு பிறகு சஹர் செய்யணும், ரொம்ப காரியங்கள். ஒரு செய்தி சொல்லி முடிச்சு போடுறேன் சுருக்கமாக. பல தடவை நீங்க கேட்டதா இருக்கும், இருந்தாலும் மறுபடியும் சொல்லி போடுறேன், ஞாபகம் கல்புல அடிக்கடி அதை சொல்ல சொல்லி வருது.
பாருங்க, அல்லாஹ்வுடைய ரஹமத்து சாக்கு போக்கு தான் தேடுது. அல்லாஹ்வுடைய ரஹமத்து இருக்குங்களே, சாக்கு போக்கு தேடுது. என்னை சங்கடப்படுத்தினவன் என்னை சந்தோஷப்படுத்த ஏதாச்சும் செய்ய மாட்டானா? என் மனசை சங்கடப்படுத்திட்டான், மறுபடியும் என்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் செய்ய மாட்டானா? அதை தான் எதிர்பார்க்கிறான். நீ செஞ்சது மலை அளவுக்கு இருக்கும், அடுத்தாப்புல அவனை சமாதானப்படுத்துறதுக்கு செய்ய போறது எள்ளளவுக்கு இருக்கும். அதை பாக்குறது இல்ல. மலை அளவுக்கு பாவம் செஞ்ச எள்ளளவுக்கு நன்மை செஞ்சானே அதை பாக்குறது இல்ல. இந்த எள்ளளவுக்கு செஞ்ச நன்மை என்ன சந்தோஷப்படுத்த தானே செஞ்சான். அந்த சந்தோஷத்துல அல்லாஹ் மலை அளவுக்கு செஞ்ச பாவத்தை மன்னிச்சிடறான். அன்பர்களே, அந்த அல்லாஹ்வை நாம ஈமான் கொள்றோம். அதனால யாரும் அல்லாஹ்வுடைய சமூகத்தை விட்டு விரண்டு ஓட வேண்டியதில்லை, ஆதரவற்று போக வேண்டியதில்லை. அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், லா தக்னத்து மிர் ரஹமத்தில்லா, பாவிகளே என்னுடைய ரஹமத்தை நீங்க நட்டுதல் கெட்டு போக வேணாம். ஆனா எல்லாம் செஞ்சுக்கிட்டு அழுத்தமா எப்பவுமே மன்னிப்பு கேட்காம, நான் என்ன செஞ்சுவிட்டேன், என்னை விட ரொம்ப செஞ்சவன்லாம் துனியாவில் இருக்கிறான், அடா அவன் மானம் கெட்டவன் இருக்கிறான், வெக்கம் கெட்டவன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், நீ ஹயா உள்ள மனுஷன் கொஞ்சம் செஞ்சாலும் பயப்படணும்ல, அவ்வளவுதான் பிரச்சனை. ஆக அன்பர்களே, சொல்லிவிடுறேன், அல்லாஹ் எதுக்கெல்லாம் மரியாதை செய்யறான் சுருக்கமா சொல்லிவிடுறேன். ஹதீஸ் ஷரீஃபில் வருது, ஒரு பெண்மணி ரொம்ப தகாத பாவங்களை செய்யக்கூடிய, ஹதீஸ்ல ஃபாஹிஷான் மானக்கேடான கர்மங்களை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. அவ ஒரு நாள் காட்டு பாதையில போனா அங்கே ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்தை சுத்தி சுத்தி ஒரு நாய் சுத்தி வருது. இறங்கி தண்ணி குடிக்க முடியாது, நாய்க்கு உள்ள இறங்கி தண்ணி குடிக்க முடியாது, உள்ள உள்ள செத்து போயிடும். தண்ணி தாகத்துல நாக்க தொங்க போட்டு சுத்தி சுத்தி வருது. அந்த பெண்மணிக்கு இறக்கம் வந்துச்சு. அவ தன் காலில் இருக்கிற மோஜாவை கழட்டி முந்தானையில முடிஞ்சு உள்ள மொண்டு, மோஜான்னு சொன்னா காலுக்கு போட்டு மூடிச்சு மாதிரி ஷூ விழுந்துரும். அதுல தண்ணியை மெத்தி வெளியில ஊத்தி ஒரு குழி தோண்டி ஊத்தி அந்த நாய் நக்கி நக்கி குடிச்சிட்டு ஓடி போச்சு. அந்த காலத்து நபிக்கு வஹி அறிவிச்சான் அல்லாஹ் தாலா, அந்த பெண்மணி என்ன மனம் சங்கடப்படும்படியாக ரொம்ப பாவம் செஞ்சா, என்னுடைய சிருஷ்டிகளிலே ஒரு நாய்க்கு மனம் இறங்குனா, அவன் மனம் இறங்குச்சு, மனம் இறக்கப்பட்டுச்சு நாய்க்கு, அதனால அவள் பேர்ல இறக்கப்படாம என்னால இருக்க முடியல, அவளை மன்னிச்சுட்டேட்டான். அன்பர்களை யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எந்த அளவுக்கு மனம் இறங்குறான். இரஹமு மன்ஃபில் அர்லி, பூமியில இருக்கக்கூடியவர்கள் மீது நீங்க மனம் இறங்குங்க, இறக்கப்படுங்க. இரஹமுக்கும் ஃபிஸ் ஸமா, அந்த வானாதிபதியான அல்லாஹ் உங்கள் மீது இறக்கப்படும். அல்லாஹ் நம்ம பேரை இறக்கப்படணும்னு சொன்னா நீங்க யார் பேர்லயாச்சும் இறக்கப்படுங்க, சிருஷ்டிகள் பேர் இறக்கப்படுங்க. அல்லாஹ் தஆலா பெரும் பெரும் பாவங்களை மன்னிச்சாரா இறக்கப்படக்கூடியவர்கள். கஞ்சே இருக்கிறானுங்களே, பகீல், அல் பகீலு அதுவுல்லா வலவு கான ஜாஹிதா வலவு கான ஆபிதா, அவன் எவ்வளவு பெரிய வணக்கவாளியா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சிருஷ்டிகள் மீது இறக்கப்படாதவன் இருக்கிறானே அவன் அல்லாஹ்வுடைய விரோதி என்று ஹதீஸ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாங்க, இறக்க சிந்தனை அல்லாஹ் நம்ம கொடுப்பானாங்க, இந்த கருணை காட்டுவானாக. மணி 2 ஆயிடுச்சு, 2:10 ஆயிடுச்சு, 2:15 ஆக போகுது. நம்ம திக்ரு செய்யணும், சலாம் வைத்து ஓதணும், துவா ஓதணும், சஹரு செய்யணும், நோன்பு வைக்கணும். இன்னும் சில பேர் தஸ்பீ நஃபில் தொழுவாம இருப்பாங்க, தொழுகணும், அது கபரஸ்தான ஜியாரத் செய்யணும். இந்த ராவையில எல்லா வணக்கங்களும் செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரவு மையத்தாங்கொல்லைக்கு போய் அங்கே இருக்கிற மைய மதீனா, அதான் மதீனாவில் இருக்கிற என்ன சொல்லு, ஜன்னத்துல் பக்கி கபரஸ்தான்ல போய் எல்லாருக்கும் துவா செஞ்சாங்கன்னு வந்துருக்கு. அதனால நீங்களும் அங்கங்க தஸ்தகிரி சாப் தர்கா இருக்கு, அங்கே இருக்கு, இங்க இருக்கு, ராயப்பேட்டை கபரஸ்தான் இருக்கு. போற போக்கில் கபரஸ்தான் எட்டி பார்த்தா இங்க இருக்கிற மையத்துகளுக்கெல்லாம் துவா செஞ்சு விட்டு நம்மளுடைய மௌத்தையும் ஒரு நாளைக்கு நினைச்சு எல்லாரும். ஆக நான் நினைக்கிறேன் இது போதும்னு நினைக்கிறேன். அப்ப இந்த புனிதமிக்க இரவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய முறை என்னங்க? இந்த இரவை அல்லாஹ் கொடுத்தான். எல்லாரும் தங்கள் தங்களுடைய குற்றம் குறைகளை சிந்தனையில வச்சு, யா அல்லாஹ் நாளைக்கு மஹஷர முகத்துல எப்படி முழிப்பேன், இங்கே தான் உனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, நீ உள்ள உள்ள ரகசியங்கள் எல்லாம் விளங்கிட்டு இருக்கிற. அலிமு பிதாத்தி சுதூர், எங்க நெஞ்சங்கள்ல ஊசாடக்கூடிய குற்றம் குறைகள் எல்லாம் நீ பாக்குறீ ரப்பே. மக்களுக்கு தெரியலங்கிறதுக்காக நாங்க உல்லாசமா சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா நீ எல்லா குற்றம் குறைகளையும் நீ பார்த்திருக்கிற ரப்பே. நீ என்ன ஆரம்பிச்ச எங்க பாவங்களை எங்க கதி என்ன? ஆகையினால் ரப்பே, நீ எங்க குற்றம் குறைகளுக்காக எங்களை வெறுத்தா எங்களுக்கு வாழ்வு இல்லாம, வாழ்வு அல்லாஹ் கையில இருக்கு. அல்லாஹ் வாழ வச்சா யாரும் தாழ்த்த முடியாது. அல்லாஹ் தாழ்வு கொடுத்தா நீ அகில உலகத்தை கக்கத்துல அடிச்சாலும் வாழ முடியாது. இன்ப வாழ்வு கிடைக்காது. இன்ப வாழ்வு எப்ப கிடைக்கும்? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்திக்கணும். அல்லாஹ்வை மனம் வருந்தம் செய்தவர்கள் மனுஷனை மாதிரி அல்லாஹ் நினைக்கூடாது. என்ன மனுஷனை சில பேர் இருக்கிறான், தெரியாம செஞ்சுட்டு அல்லாவுக்காம என்ன வேணும், அல்லாவுக்காக மன்னிச்சுக்கிறது, செஞ்சது அயோக்கியதுன்னா மனுஷன் கேட்கிறான். அவன் அல்லாவுக்காக மன்னிச்சு, அல்லாஹ் பேரை சொன்னோடனே மன்னிச்சான். அல்லாஹ் பேரை சொன்னோடனே என்ன செய்யணும்? அல்லாஹ் உன்னையும் மன்னிப்பானாக என்னையும் மன்னிப்பானாக. சமது போலனா இது கடுமையா தூக்கம் தான் நான் நிறுத்திக்கிறேன். அல்லாஹ்வை மனசங்கடப்படுத்தி விட்டு நீ நிம்மதியா உலாத்தலான்னு நினைக்காம, அல்லாஹ்வை மனம் வருந்தும்படியாக செஞ்சுவிட்டு நீ உல்லாசமா இருக்கலாம்னு நினைக்காது. இருக்க முடியாது, இருக்க விடமாட்டான் அல்லாஹ் தானா. ஒரு குறிப்பிட்ட நேரம் அவகாசம் கொடுப்பான். இப்ப வருத்தப்படுத்தின அடியான் என்ன சந்தோஷப்படுத்தும். சமயத்துல சில அடியார்கள் பாவம் செஞ்சா வானம் குமுறுமா, இடிஞ்சு உழுட்டுமான்னு கேட்குது. உங்களுக்கு வேலையில சும்மா இருங்கன்ற. பூமி சொல்லுமா வெடிச்சு முழுங்கிட்டுமான்னு. உங்களுக்கு இதுல சம்பந்தம் இல்லை, சும்மா இருங்க. யாருன்னா எங்களால தாங்க முடியல, நீ எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்கணும். எங்களால தாங்க முடியல, உங்களுக்கு தெரியாது. ஏன் அடுமை இப்படி செய்யறான், அவன் செய்யணும்னு செய்யல, சைத்தானும் நப்சும் அவனுக்கு எடுத்துட்டாங்க செய்யறான். ஏன் நம்ம சொல்றது இல்லைங்களா? நம்ம பையன் சினிமாவுக்கு போயிட்டு வந்தா என்ன சொல்றோம்? என் பையன் நல்ல பையங்க, இந்த பக்கத்து வீட்டுக்கார அயோக்கிய பையன் என் பையனை கெடுத்தான். சொல்றோமா இல்லைங்களா? இதுக்குண்டே சைத்தானை படைச்சிருக்கிறான்ல, இல்லைன்னா நமக்கு விடுதலை கிடையாது. இப்போ ரொம்ப பேர் கேட்கிறான், ஏங்க அந்த சண்டாள நான் படைச்சான், அவனை படைக்க போய் தானே நான் மாறு செய்யணும். அவனை ஏன் படைச்சான்? அஷ்ரஃப் அலி மௌலானா சாஃபியா ஆள முடியும் எழுதியிருக்கிறான். கியாம நாளில் எல்லாத்தையும் அவன் தலையில வைப்பான். என்ன அடியார்கள் நல்லவர்கள், அயோக்கியம் கெடுத்தவன் இவன் தான். விளங்குச்சுங்களா? ஜாடமாடையா சொல்லிவிட்டு நீங்க. அதனால அவன் இருக்கிறது ஒரு நன்மை இருக்குங்க. அவன் பேரை சொல்லிதான் விடுதலை தேட முடியும். யாரெல்லாம் உனக்கு மாறு செய்யற ஆசையை உள்ளத்துல இருக்கா பாரு ரப்பே, என்னைக்காச்சும் உன்னை சங்கடப்படுத்தி விட்டு நான் துனியாவில நிம்மதி எப்படி வாழ முடியும்? உன்னை சந்தோஷப்படுத்தி உன் அருளை பெற்றுதான் நாங்க வாழ விரும்புறோம், நாங்க நல்வாழ்வு வாழ விரும்புறோம். ஆனா உனக்கும் எனக்கு விரோதியாகி சைத்தான் எங்களை பாவம் செய்ய முடியாது தூண்டிவிடுறார் ரப்பே, ஆகையினால எங்களை மன்னிச்சிடலாம். அவன் பேரை சொல்லி கேட்டாலே மன்னிக்கிறதுக்கு எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவன் ஒருத்தன் இருக்கட்டும். ரொம்ப பேர் எங்கிட்ட சங்கடப்பட்டு கேட்கிறாங்க, என்னத்துக்கு அந்த சைத்தான் பையனை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறான் ஆண்டவன், அவன் அப்பவே அழிச்சிருந்தா ஒரு பாவம் நடக்காது. அவன் இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் அடுமையாரு சைத்தான் அடுமையாருன்னு எப்படி தெரியும்? அல்லாஹ் பேச்சை கேட்கிற சொர்க்கத்துக்குள்ளாலேயே அவனை போகிறதுக்கு அல்லாஹ் வழி விட்டானே.
பாம்புனுடைய வாய்க்குள்ள உட்கார்ந்து உள்ள போயிட்டான் அப்படின்னு சரித்திரத்துல எழுதியிருக்கிறான். அப்படி உள்ள போயிட்டான். அல்லாஹ்வுக்கு தெரியாம போயிட்டான். தெரிஞ்சிருந்து அல்லாஹ் விட்டான். ஏன் விட்டான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் பேச்சு கேட்கிறாங்களோ அவன் பேச்சு கேட்கிறான்னு பார்த்து அவன் பேச்சு கேட்டான், வெளியில இறக்கி விட்டான். 300 வருஷம் அழுதாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிச்சுட்டான் அல்லாஹ் தஆலா. ஆகையினால நாம தவறு செய்யக்கூடியவர்கள் தான், தவறு செய்ய மாட்டோம் என்பது கேரண்டி இல்லை. தவறு நிகழத்தான் செய்யும். மன்னிப்பு கேட்டுங்க அல்லாட்டு, அல்லாஹ்வை சமாதானப்படுத்திங்க. அல்லாஹ் தஆலா இங்கேயும் நல்வாழ்வு கொடுப்பான், ஆகிரத்துல நல்வாழ்வு கொடுப்பான்.